கடவுள்கிட்ட போனா என்னமோ கடங்காரங்கிட்ட போய் நிக்கிற மாதிரி கேட்கறான்.
ம்.
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புரோக்கரா அவரு சொல்லு, நீயே சொன்னீன்னா சரி.
இல்லையா? இல்லை.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, நான் வீடு கட்டினா அது பாதியில் நிற்குது, அவனை கொத்தனார வந்து கட்டி கொடுப்பாரு. இது அறியாமை பக்தி.
ஐயா.
என்னமோ கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்டுங்கிற மாதிரி கதையாகுது. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் படைச்சவன் உனக்கு என்ன தரணும் எப்போ கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
சரி.
அங்கே அமைதியாக கண் மூடிக்கு நில்லு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் கிடைக்க கூடாததெல்லாம் நீ ஆசைப்படுவ, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
நான் ஆறு வயசுல மாடு மேய்ச்சின்னு இதோ பக்கத்து ஊர் நல்லாத்தூர், சோறு தண்ணி இல்லாத சுத்திங்க இருந்தேன்.
ஐயா.
இன்னைக்கு இங்கே இத்தனாயிரம் பேர் முன்ன உட்காருவன் நினைச்சேன்னா நினைக்கல.
இல்லை.
ஆனால் அவன் நினைச்சிருக்கிறான். கோடி நினைவுகள் உண்டு நமக்கு, ஆனா முடிவுகள் அவன் பண்ணணும்.
ஆமாம்
மனிதனால முடிவு பண்ணி வாழ முடியாது.
ஐயா.
நினைப்புகள் ஆயிரம் வச்சுக்கலாம், முடிவு அவன் தான். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதான் இங்க கிடைக்கும் உனக்கு.
ம்.
ஆனா நீ முடிவு பண்றதெல்லாம் கிடைக்காது, நினைப்பு உனக்கு வரும்.
கிடைக்காது. ஓ.
அதனால இறைவன் அழிவற்றவன், உன்னுடைய ஆன்மா அழிவற்றத, ரெண்டையும் இணைக்கிறதுக்கு பாலமா இருந்து பயன்படுங்க. எந்த சீடனும் எனக்கு என்ன செய்யணும்னு நான் எப்பவுமே விரும்புனதே கிடையாது. ஏன்னா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், எனக்கு சீடனே கிடையாது. ஏன் சீடனே இல்லைன்னு சொல்கிறேன்? இவ்வளோ பேர் சீடர்கள்னு இப்போ சொன்னேன்ல, ஐயாயிரம் பேர் இருக்கிறான்ட்டு. ஆனால் இப்போ நான் திருப்பி நானே சொல்கிறேன் சீடரே இல்லைன்னு. ஏன் சொன்னேன் அப்படின்னா, என்னுடைய நிலையை யார் எட்டுறானோ அவன் சீடன். என்னுடைய நிலையை எட்டவே முடியல யாராலையும், இல்லையா? இதை இப்போ வந்து பேசினதே இவர் பேர் மணிகண்டன். இப்போ இப்போ அவன் சொன்னார், கார் விடவே இடம் இல்லை சாமி, மைதானம் ஃபுல்லாக காருங்களாக தான் இருக்குது, ஒரு அறுபது எழுபது கார் இருக்கும் பொழுது அப்படின்னு. அவ்வளோ சம்பளம் காரில் தான் வருவாங்க, அவ்வளோ சம்பளம். ஆனால் இவருக்கு என்ன மூணு ஸ்டேட்டு இவர் இன்சார்ஜ்.
பங்குனி உத்திரம் சாமி.
ம்
நான் எங்கள் குலதெய்வ சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
சரி.
க சுடலமாட சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ஓ, அங்கே வர ஒரு சாமிக்குதா?
ஆமாம் சாமி, கிடா வெட்டிக்கிட்டு கோழி வெட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
ஆ, என்னப்பா நீங்கள் வந்து சாம்பார் சோறு ரசம் சோறு துண்ணுக்கிற, நீ போய் நின்று நல்லா வடை வடை கடாவா வெட்டி ஆக்கி துண்டுறதை விட்டு போட்டு அப்போதானப்பா குலதெய்வ சாமிக்கு கொண்டாடும். இங்கே வந்துட்டு இப்போ குலதெய்வ சாமி உன் மேலே பகையா மாறிடுமே.
அது அந்த தெளிவு கொடுத்தா நீங்கள் தான் சாமி.
ஆ?
அதனால அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்
ஏன் இப்படி இருக்கிறீங்க? சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்பா அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு கிடையாது. என்னையா நியாயம்? எந்த சாமியா கேட்டது?
சாமி.
கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தாயா கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேல கருப்பு சாமி சொல்லிட்டு.